என்னை கடைக்கண் பாரம்மா மீனாட்சி அம்மா, இன்னும் என் மீதில் கோபம்மா. உண்ணாதவம் இருந்தேன் உன் பாதம் காண்பதற்கு, உண்ணாதவம் இருந்தேன் உன் பாதம் காண்பதற்கு. இதில் மெட்டு தான் முக்கியம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். கெதி.
மண்ணாளும் உமையவளே மாமதுரை வாசகியே, என்னை கடைக்கண் பாரம்மா. நான் ஏன் பிறந்தேன் பாரிலே, மண்மேல் சுமையாய் நீயே சொல்லம்மா நேரிலே. வீண் பேரெடுக்கவில்லை வெளிவேஷம் போடவில்லை, வீண் பேரெடுக்கவில்லை வெளிவேஷம் போடவில்லை. வெளிவேஷம்னா இதில் பொருள் உணரணும் நீங்கள்.
ஆ ஆ.
வெளிவேஷம்னா கூத்தாடுறது, இதெல்லாம் ஒரு கலை. அதை நான் சொல்கிறேன்.
ஆ.
வெளிவேஷம்னாக்கா பட்டை போட்டுக்கின்னு ராமம் போட்டுக்கின்னு ஏமாத்துறது, அதுக்கு பேர் தான்.
இந்த உள்ளுக்குள்ளே ஒன்று வச்சுக்கின்னு வெளியில் ஏமாத்துறது. தெரியுது தெரியுது, சொல்லுங்கள்.
வீண் பேரெடுக்கவில்லை வெளிவேஷம் போடவில்லை, வீண் பேரெடுக்கவில்லை வெளிவேஷம் போடவில்லை. காண்பாயழை என் துயர் கடுக வந்தருள் புரிவாய், என்னை கடைக்கண் பாரம்மா. பொல்லா புலோக வாழ்விலே ஊரண்டெழுந்து போகும் பொழுது தேரிலே, எல்லாம் இருந்தும் என்ன செல்லா உடம்பு இது, எல்லாம் இருந்தும் என்ன செல்லா உடம்பு இது. புல்லாய் செடி மரமாய் தாவரமாய் முளைத்திடலாம், என்னை கடைக்கண் பாரம்மா. ஏமாளியானேன் நானம்மா, உன்னை நினைத்தால் ஏராளமாக சேருமா. ராமாபுர வாசனாம் சீபாடும் கணேசனாம், ராமாபுர வாசனாம் சீபாடும் கணேசனாம். பாமாலை பாடி உந்தன் பாதம் காண ஓடி வந்தேன், என்னை கடைக்கண் பாரம்மா. புடிச்சிங்களா?